கிளீன் ஸ்வீப்பு ஒரு இடத்துல வந்து ஒரு இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வந்து தேர்தல் கமிஷன் மிக நல்லது தேர்தல் கமிஷனர் மிக அருமையானவர் நேர்மையானவர் மிக திறமையானவர் எது எப்படி தேர்தலை நடத்த வேண்டும் எப்படி ஆளும் கட்சி ஜெயிக்க வைக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் தெள்ள தெளிவாக தெரிந்தவர் அவர் செஞ்சார்ன்னு நம்ம சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய திறமையானவர் தான் ஞானேஷ்குமார் ஸோ அவர் வந்து அவருடைய பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அதெல்லாம் எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எந்த குற்றச்சார்ட்டையும் வைக்க விரும்பலை இதில் மோடிஜி நேற்று பேசியிருக்காரு இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோன்னா எப்படி இந்த வெற்றி சாத்தியமாச்சு இரநூத்தி நாற்பத்தி மூணு இடம் போன முதலே அப்படி கூட்டணி இப்படி கூட்டணி அவனை சேர்த்து இவனை சேர்த்தே என்ன ஆச்சு அப்படின்னா அல்ல எடுத்து அலைஞ்சாங்க எழுபத்தி ஐந்து இடங்கள் பிஜேபி பட்டிருக்கு நாற்பத்தி மூணு இடத்தை தான் நிதிஷ்குமார் பெற்றார் நிதிஷ்குமார் இருபது ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார் இருபது ஆண்டுகளாக பத்தாவது முறையாக இப்போ முதலமைச்சராக பதவியேற்கிறார் பத்தாவது முறையாக இல்லை ஒரு வருஷம் ஆறு மாதம் எல்லாம் எல்லா கணக்கு சேர்த்து இந்த இருபது வருடத்தில் மட்டும் நான்கு முறை இல்லை ஆறு முறை வந்து ஆறு ஏழு முறை அவர் பதவியேற்றிருக்கிறார் விலகிட்டு திருப்பி வந்து பதவியேற்றார் அதுக்கப்புறம் போன முறை ஜெயிச்சதுக்கப்புறம் பிஜேபியோட இருந்தார் பிஜேபி கரடி விட்ட உடனே நேராக ஜம்ப் அடிச்சு யார் கூட போனார்னா தேஜஸ்வி கூட போய் கொஞ்சம் நாள் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருந்தார் அதுக்கப்புறம் மீண்டும் என்ன ஆகிட்டார் திருப்பியும் பிஜேபி கூட போயிட்டார் இப்போ இந்த முறை மட்டும் ஒரு மூன்று முறை பிரதமராக பதவி சரி முதலமைச்சராக பதவி இருக்கார் ஸோ இப்படிப்பட்ட ஒரு இருபது ஆண்டுகள் அந்த மாநிலத்தை பிற்போக்குத்தனத்தின் தரத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் மீண்டும் அவர் எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்னா பல காரணிகள் இதில் நம்ம பார்க்கணும் அந்த பல காரணிகளை பற்றி தான் நான் விளக்கப்போகிறேன் எப்படி இது பண்ணுச்சுன்னா ஓட் சோரி மட்டுமா இல்லை ஜி மட்டும்தான் காரணமாக இல்லை காங்கிரஸ் ஒரு காரணமா அப்படி எல்லாத்தையும் நான் பார்க்க போகிறோம் முதல்ல சாதாரண விஷயத்தை பார்த்துருவோம் பார்த்துட்டு ஜி சொன்ன வளர்ச்சிக்காக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இதற்கான வீடியோக்கள் தான் நான் போட போகிறேன் அது எந்த சேனல்லையும் நீங்கள் பார்க்க முடியாது அந்த மாதிரி எந்த அளவுக்கு பீகார் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு நம்ம ஏற்கனவே போட்டோம் இது புது வீடியோ மாதிரியான வீடியோ நம்ம போட்ட போடாத வீடியோவை இப்போ போட போகிறோம் ஸோ அதை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது தெளிவாக புரியும் ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காங்கிரஸ் ஒரு ஆகாவளி காங்கிரஸ் வந்து ஏன் மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா நம்ம இப்போ இங்கேருந்து பார்க்குறோம் பிஜேபி ஒழிய வேண்டும் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது இது அது மதவாத கட்சி அது வந்து வேறு விதமான விஷயங்களை நம் மண்டைக்குள் புகுத்தி நம்மளை நாசம் செய்து விடுன்றதுக்காக வேணான்றோம் அப்போ என்ன அதர் ஆப்ஷனோ நம்ம காங்கிரஸ் பார்க்கறோம் ராகுல் நல்லவன் பார்க்குறோம் ரைட் ஓகே இப்படி தான் நீங்கள் தமிழக மக்கள் எல்லாரும் பார்க்குறோம் எல்லாம் பார்த்தாங்க ரைட்டுங்களா இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நாற்பது வருடத்துக்கு இப்போ தமிழகத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சி இருந்து காமராஜருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பக்தவாசல் ஆட்சி வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் ஒருவேளை கஞ்சிக்கு வழி இல்லாமல் மக்கள் பாம்பேக்கும் மலேசியாவுக்கும் பல்வேறு இடங்களுக்கு பிழைப்பு தேடி போனாங்க ஒருவேளை கஞ்சி கிடச்சா போதும்னு அந்த நிலையை உருவாக்கியது கடைசி கால காங்கிரஸ் அதோடு தூக்கி எறியப்பட்ட காங்கிரஸ் இன்று வரை வர முடியவில்லை அந்த பக்கம் ஒரு முப்பது வருஷம் கிட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஐம்பத்தஞ்சு வருஷமாக காங்கிரஸ் குளியில் தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது இன்றைக்கும் காங்கிரஸ் அப்படின்ற பேரை கேட்டாலே ஒரு எழுபது வயசு எண்பது வயசில் இருக்கவங்களாம் அலருவாங்க சரியா ஸோ அந்த மாதிரி அந்த ஜீனில் வந்ததுனால இன்றைக்கு வரைக்கும் நாம் காங்கிரஸை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் காங்கிரஸ் இங்கே தலை தூக்கவே முடியல அப்படின்றது இதெல்லாம் ஒரு காரணம் காங்கிரஸ் கேடு கேட்ட காங்கிரஸோட ஆட்சி அதுக்கப்புறம் எமர்ஜென்சி இதெல்லாம் ஒரு காரணம் ஸோ அதுக்கு அடுத்து என்ன இந்த நிலை தான் அங்கே பீகார்லேயும் பீகாரில் காங்கிரஸ் செய்யாத அட்டகாசங்கள் கிடையாது காங்கிரஸ்னால் அந்த மாநிலம் ரொம்ப பின்தங்கி கடை நிலைக்கு போயிடுச்சு குஜராத்லேயும் மோடி ஜெயிச்சது காரணம் மோடியோட செல்வாக்கு கிடையாது அது அடுத்த பட்சம் தான் முதல் காரணம் காங்கிரஸ் செய்த அட்டகாசம் ஒரே தலைமை இருபத்தஞ்சி வருஷமாக சிஎம்மு எந்த வளர்ச்சி பணிகளும் கிடையாது அட்வான்ஸ் டெக்னாலஜி இதுக்கோ இல்லை லேட்டஸ்ட் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுக்கோ கல்வியோ எதுலையுமே டெவலப் இல்லைன்னா அவங்கள அதிகோடு தூக்கி எறிஞ்சிட்டாங்க இனி வேண்டாம் அப்படி புருஷன் மண்டாடி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க சேருவாங்க சண்டை போடுவாங்க சேருவாங்க ஆனால் டைவர்ஸ்னு ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா அதோட இவர் வேற அவர் வேற ஆயிரம் இல்லை இந்த மாதிரி காங்கிரஸை குஜராத் மக்கள் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அதே மாதிரி பீகார் மக்கள் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க இப்போ வேறு ஒரு கணவரோடு வாழ்ந்து கொண்டிருக்க மாதிரி தான் அவனும் சரி இல்லைன்னா என்ன பண்ணுறது சரி இவனை வச்சு மீதி காலத்தை ஓட்டுவோன்றது தான் பிஜேபியோட இந்த நிலையில் தான் அங்கே இருந்தது நிதிஷ்குமார் ஆனால் இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா காங்கிரஸ் போடுற சண்டை அழகாக பிளான் பண்ணாங்க பிஜேபியில் எப்படி பிளான் பண்ணாங்கன்னா காங்கிரஸ்க்கு யார் ஓட்டு போடுவா மைனாரிட்டிஸ் ஏழை எளிய மக்கள் சரியா இவர்கள் தான் ஏழை எளிய மக்கள் பட்டியலானது மக்கள் லாலு பிரசாத் யாதவ் ப பையன் தேஜஸ்வி யாதவ் யார் ஓட்டு போடுவாங்க யாதவர்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் யாதவர்களும் சேர்ந்து தான் அங்கே ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் பீகாரில் இது பண்ணிட்டு இருந்தாங்க ஸோ அப்போ இதை வந்து பிஜேபி என்ன பண்ணுறது அப்படின்னா இஸ்லாமியர்கள் வாக்குகளை உடைத்து விட்டால் யாதவர்கள் இவருக்கு தான் போடுவாங்க இஸ்லாமியர்கள் வாக்கை உத உடைத்து விட்டால் சரித்து விடலாம் என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து யாரை கூப்பிட்றனா ஓவேசியை கூப்பிட்டு காசை கொடுத்து ஓவேசியை தனியாக நிற்க வச்சு இஸ்லாமியர்கள் வாட்டை வாக்கை யாருக்கு இந்த ஆர்ஜேடிக்கு விழுவக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் மகன் தேஜஸ்வி யாதவ் உழகக்கூடிய அந்த ஓட்டை பிரிச்சிட்றாங்க கொஞ்சம் சரிச்சிடுறாங்க ஒரு நான் அஞ்சு பெர்சன்ட் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வரைக்கும் சரிக்கிறாய் அதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்க காங்கிரஸ் ஓட்டை உடைப்பதற்கு எழுபது சதவிகிதம் பேர் அது இஸ்லாமியர்கள் இருக்கா எல்லாம் இருக்காங்கள இவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய இடமாக தேர்ந்தெடுத்து அங்கே வந்து இந்த எஸ்ஐஆரை இம்ப்ளிமெண்ட் பண்ணி எழுபது லட்சம் வாக்குகளை தூக்குறாங்க காங்கிரஸ் ஆர்ஜேடி ரெண்டு பேரும் யாதவர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலயும் சரி இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலையும் எழுபது லட்சம் வாக்கை தூக்கி காங்கிரஸை காலி பண்ணி விடுறாங்க புரியுதுங்களா இப்போ அதுக்கு அடுத்து என்ன பண்றா படித்தவர்கள் சத்தியமா பிஜேபி ஓட்டு போட மாட்டான் அவன் காங்கிரஸ் மேலேயும் அதிருப்தியில் இருக்கான் ஆர்ஜேடி மேலேயே அதிருப்தியில இருக்கான் இவர் மேலையும் ஜேடியு மேலேயும் அதிருப்தி இருக்கான் அப்ப என்ன பண்றது இவன் ஓட்டு போட மாட்டான் போடாம பிஜேபிக்கு எதிராக இல்லை ஜேடியுக்கு எதிராக போய் ஆர்ஜேடிக்கு போட்டானா என்ன பண்ணுறதுன்னே அவன் ஓட்டை பிரிப்ப படித்தவர் ஓட்டை வாங்குறதுக்காக தான் இந்த கைக்கூலி கூலி கோமாளிப்பையன் இருக்கான்ல யாரும் இந்த சர்வே பண்ணுறதுன்னு சுற்றிட்டு இருக்காங்களே இவனை இறக்கி விடுறாங்க ஜன் சுராக்னு ஒரு கட்சி ஆரம்பித்து நீ நில்லு படித்தவர்களுக்கான வாக்குறுதிகளை நீ கொடு மீதி ஆளெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் ரூபா கேஸில் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா படித்தவர்கள் போகிறான் ஜன்சுராக் சாக்கு இவனுக்கு யாரையும் நம்ம பிரசாந்த் கிஷோர் பாண்டே இழுக்கிறான் உனக்கு வேலை வாய்ப்பு சரக்கு கடையை திறந்து விடுறோம் கல்வி சாலைகள் ஸ்கூல்லாம் ஃப்ரீ இப்படின்ற மாதிரி படித்தவர்களுக்கான படித்தவர்கள் எதிர்பார்க்கக்கூடியதை சொல்லி ஃபார்வர்ட் கம்யூனிட்டி ஓட்டை பிஜேபிக்கு மா இது இல்லாமல் அவன் திருப்பி அவனுக்காக போட்டுறப்போறான் மாற்றி காங்கிரஸ் சிங்கிரஸ்க்குன்னு சொல்லி இந்த நபரை நிறுத்தி அந்த ஓட்டை பிரிச்சிட்றாங்க அந்த ஓட்டை பிரித்தா என்ன ஆகும் காங்க எதிர்கட்சிகள் விழுகிற ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு விழுகாமல் போயிடும் ஸோ இப்படி சரித்து சரி சரிச்சிட்டிங்கன்னா ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் நம்ம ஜெயிக்க போகிறோம் அதை மீதி சீட்டிங் பண்ணி தான் அவரோட ஃபார்முலா இந்த ஃபார்முலா படி மிக அருமையாக அவர்கள் வேலை செய்தார்கள் ஆனால் எதிர்கட்சி அந்த மாதிரியான கால்குலேட்டிவாக வேலை பார்க்கவில்லை அங்கு வந்து காங்கிரஸும் ஆர்ஜேடியும் தோற்றதுக்கு ஓவைசி ஒரு முக்கியமான காரணம் தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் அதை விட முக்கியமான காரணம் எழுவது பர்சன்ட் ஓட்டை தூக்குனது பெரிய முக்கியமான காரணம் ஜன் சுரக்ஷான்னு சொல்லி ஆரம்பித்து இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டை இறக்கி விட்டது ஒரு முக்கியம் அவன் ஒரு மூணு பர்சன்ட்டை காலி பண்ணி விட்டான் ஓவைசி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஆட்டையை போட்டாப்புல முடிஞ்சு போச்சா எப்படி ஜெயிக்க முடியாது எதிர்க்கட்சி வாக்குகளை பீஸ் பீஸாக பிரிச்சுட்டு ஆளும் கட்சி வாக்குகளை விழுக வேண்டியதில் சீதா கோவில் கட்டுறேன் ராமர் கோவில் கட்டுறேன்னு கேட்டுட்டாங்க இப்போ வந்து இப்போ தான் அந்த வீடியோ நீங்கள் போட பார்க்க போகிறீங்க என்ன அப்படின்னா ஜி என்ன சொன்னார்னா வளர்ச்சிக்காக மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் மனதை இருக்கிறோம் எப்படி திருநீங்க பத்தாயிரரூவா கொடுத்து பொம்பளை மாதம் திருநீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சரி இந்த ஜி சொல்லுன்னா எப்பயுமே உண்மையாக தானே இருக்கும் இப்போ பீகார் எந்த அளவுக்கு வளர்ச்சியாக இருக்குது அப்படின்ற அந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துருக்கேன் பார்த்திங்களா பாருங்கள் கோழி கழுத்து நம்ம ஊரில் சாக்கனா கடையில் வச்சுருப்பான் வண்டி கடையில் கடையில் அந்த கோழி கழுத்து காலை நம்ம ஆட்கள் தொலைவே மாட்டோம் மண்டையும் தொடமாட்டான் கோ கோழி மண்டையை சாப்பிட்டு நம்ம பழக்கமே கிடையாது தமிழ்நாட்டில் அந்த கழுத்து வரைக்கும் தான் சாப்பிடுவோம் கழுத்து டேஸ்ட்டாக தான் இருக்கும் அந்த கழுத்தை வந்து பலரும் விரும்பாதனால அதை என்ன பண்ணுவோம்னா கிலோ ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு சாக்குனா கடைக்கு ஊற்றுடுவான் அதை கொண்டு வந்து அவர்கள் குழம்பு வச்சு புரோட்டா கோசி குழம்பு ஊற்றுவான் ஈரல் ஈரல்லாம் போட்டு இது நமக்கு தெரியும் ஆனால் அங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னா கோழியே கழுத்தில் உள்ள முடியை கூட பிடுங்காமல் மண்டையோட அதையும் காலையும் போட்டு நூறு ரூபாய்க்கு விற்கிறா தேடி தேடி வருது எப்போ வெட்டின கோழின்னு தெரில கெட்ட அழுகி போச்சா என்னான்னு தெரில இதை வாங்கி மக்கள் தின் திங்கக்கூடிய தான் இன்னும் அங்கே இருக்காங்கன்றது இந்த காட்சி பார்த்திங்களா இதுதான் பள்ளிக்கூடம் பார்த்துங்க அப்படியே வாசலில் கொலா இருக்கும் துவைச்சி போட்டு இந்த பக்கம் சாணி தட்டிகிட்டு இருப்பாங்க டீச்சரு வந்தாங்கன்னா ஸ்கூல் ஆரம்பித்தாங்கன்னா அந்த பிள்ளைங்க போய் டீச்சருக்கு வேலை பார்த்துட்டு வந்து திருப்பி துணி துவைக்கும் இது அங்கே உள்ள காட்சி இது சாலை ரைட்டா இங்கே பாருங்கள் குழந்தை தொழிலாளர்கள் குதிரை மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் இங்கே பலர் மாநிலம் முழுவதும் குழந்தை தொழிலாளர்கள் எல்லா இடத்துலையும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க தொட்டிக் கடையில் வேலை பார்த்து எல்லா இடத்துலையும் குழந்தை தொழிலாளர் பிடிக்கிற இல்லை படிப்பு இல்லை கல்லூரி க கல்வி சாலைகள் இல்லை அதனால அவன் குழந்தை தொழிலாளாக வேலை பார்க்குறான் இதுதான் மோடி சொல்லக்கூடிய வளர்ச்சி அந்த வளர்ச்சிக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அப்படின்னு சொல்கிறது அளவுக்கு நீங்கள் நம்புகிறீங்க அப்படின்றது உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது ஸோ இது எப்படிலாம் ஆட்டையை போட்டிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கணும் இது வந்து ஓட்டு திருடு மட்டும் கிடையாது எல்லா ஆங்கிலேயும் உடைக்கிறது இப்போ இங்கே தமிழ்நாட்டிலேயும் அதுதான் போய்ட்டுருக்கேன் அங்கே வந்து தலித் தலைவர்கள் பூரா போய் பிஜேபியோட சேர்ந்துட்டான் கை கூலியாக காசு வாங்கிட்டு அதனால் அந்த ஓட்டும் அவர்களை நம்புறதுனால அங்கே போட்டாங்க ஆனால் தமிழ்நாட்டில் தலித் தலைவர்கள் இன்னும் விலை போகவில்லை இல்லை இப்போ ஜான் ஜான் பாண்டே என் பாண்டேலாம் வேறு ஒரு காரணத்துக்காக போயிட்டாருன்னு வைங்க இப்போ மாசாக இருக்கக்கூடிய நம்ம திருமாவளவன் போன்றவர்கள் நிச்சயமாக கொள்கைக்காக இந்த பக்கம் நிற்கிறாங்க கம்யூனிஸ்ட்டுகள் இந்த பக்கம் நிற்கிறாங்க அங்கே மாதிரி இஸ்லாமிய இயக்கங்களை இங்கேயும் ஜெ உடைப்பதற்கு அந்த ஓவைசியை கொட்ட பார்ப்பாங்க ஓவைசிக்கெல்லாம் நம்ம ஊரில் ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றதே நம்ம பார்க்க தான் போகிறோம் இருந்த போதிலும் இவர்கள் மிக ஆபத்தானவர்கள் என்பதை நீங்கள் இந்த என்ன ஸ்ட்ராட்டஜியில் அவங்க ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கொள்ளணும் இப்போ தமிழ்நாட்டிலே இப்போ முப்பது பர்சன்ட் ஓட்டை தூக்கிடுவாங்க அதே மாதிரி பிகாரிகள் ஓட்டை புகுத்தி விட்டு அவர்களுக்கு காசை கொடுத்து வேறு ஒரு பிளான்லாம் தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்க ஸோ என்ன நடக்குது நம்ம பாப்பா மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்